நமது ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி நூற்றி ஏழாம் சங்கீதம் இருபத்தி நாலு முதல் முப்பது வசனங்கள். சங்கீதம் நூற்றி ஏழு இருபத்தி நான்காம் வசனம் முதல் முப்பதாம் வசனம் முடிய. தியான வசனம் முப்பதாம் வசனம். சங்கீதம் நூற்றி ஏழு முப்பது. அமைதல் உண்டான நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு நாளிலே கொடும் புயல் காற்றிலே ஒரு கப்பல் ஒன்று சிக்கிக் கொண்டது. அந்த காற்றினாலே பாறைகள் நிறைந்த ஒரு கரைக்கு நேராக அந்த கப்பல் தள்ளப்பட்டது. கப்பலில் இருந்த அனைவருக்குமே உயிருக்கு ஆபத்தான நிலை. அப்படிப்பட்ட அந்த கொடுங்காற்றினால் கப்பலானது அந்த பாறைகளில் மோதி உடைந்து போகக்கூடிய ஒரு பெரிய அபாயத்திற்குள்ளாக நின்றது. அங்கே அந்த கப்பலிலே பயணித்த பிரயாணிகள் யாவரும் கலக்கமடைந்தார்கள், பீதியடைந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் யாவரும் செய்வதறியாது திகைத்து நின்றார்கள். கப்பலுக்குள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கடந்து செல்வதும் கூட ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருந்தது. அவர்களில் ஒரு பயணி தனக்குள் சற்று தைரியத்தை வரவழைத்து கொண்டு மிகுந்த சிரமத்தோடு கப்பலின் கட்டுப்பாட்டு பொறிகளை இயக்குகிற கப்பல் மாலுமியின் அறமை அறையை மெதுவாக சென்றடைந்து அவருடைய அறையில் கண்ணாடி கதவுகளின் வாயிலாக உற்று நோக்கி பார்த்தார். மாலுமி அந்த கொடுங்காற்றின் மத்தியில் தன் இருக்கையோடு தன்னை சேர்த்து கட்டி கொண்டது போன்ற நிலையில் தன்னுடைய மிக பெரிய உத்தரவாதத்தை உணர்ந்தவராய் கப்பலை பெரிய பாறைகள் இருந்த திசையை விட்டு திருப்புவதிலே முழு பலத்தோடு முனைந்து போராடி செயல்பட்டு கொண்டிருந்தார். அவருடைய கரங்கள் சுக்கானை பலமாக பிடித்திருந்தன. பயத்தினால் முகமெல்லாம் வெளுத்தவனாய் பீதி அடைந்தவனாய் நடுக்கத்தோடு கதவுகளின் முன் நின்று கொண்டிருந்த அந்த பிரயாணி அவர் ஒரு கணம் நிமிர்ந்து பார்த்துவிட்டு மீண்டும் தன் செயலில் ஆழ்ந்தார். மாலுமியின் பார்வையில் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையும் அவருடைய முகத்திலே அபாயம் நீங்கிற்று என்பதை அறிவிக்கும் ஒரு ஆழ்ந்த அமைதியும் புன்முறுவலும் காணப்பட்டன. இதை பார்த்த மாத்திரத்தில் அந்த பயணி தன் கலக்கங்கள் நீங்க பெற்றவனாய் மற்ற பயணியிடத்திலே சென்று அவர்களிடம், நான் கப்பல் மாலுமியின் முகத்தை பார்த்து விட்டேன். அவர் என்னை நோக்கி பார்த்தபோது அவருடைய முகத்தில் நான் புன்சிரிப்பை கண்டேன். அவருடைய முகத்தில் நான் புன்முறுவலை கண்டுவிட்டேனே, அது போதும், எல்லாம் சுமூகமாயிருக்கிறது, நாம் இனி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்று மிகுந்த உற்சாகத்தோடு உரத்த சத்தமாய் அந்த நல்ல செய்தியை அவன் கூறி மகிழ்ச்சி அடைந்தான். கப்பல் மாலுமியின் முகத்தில் அவன் கண்ட அந்த புன்முறுவல், அவனுடைய பயத்தை விசுவாசமாகவும் அவநம்பிக்கையை நம்பிக்கையாகவும் மாற்றிவிட்டது. கலக்கமடைந்திருந்த தன் சக பயணிகளையும் கூட அவன் தைரியப்படுத்தக்கூடியவனாய் இருந்தான். சில நிமிடங்களுக்குள் கப்பலானது நேர்த்தியாக அதன் ஞானமுள்ள மாலுமியினால் திசை திருப்பப்பட்டு பாதுகாப்புடன் தான் நாடின துறைமுகத்தை நோக்கி தன் யாத்திரையை தொடர்ந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை ஒரு கப்பல் பிரயாணத்தை போன்றது. நாம் யாவரும் பரம கானானை நோக்கி பிரயாணம் செய்யும் பரலோக பிரயாணிகளாய் இருக்கிறோம். பரலோக மன்னன்தாமே இந்த விசுவாச கப்பலின் மாலுமியாய் இருக்கிறார். கடந்த காலங்களில் தம்மையே நம்பியிருந்த தம்முடைய பிள்ளைகள் அநேகரை பத்திரமாக கரை சேர்த்த மிகச்சிறந்த மாலுமி அவர். காற்றும் கடலும் அவருடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கின்றன. சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்பது சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நாம் பிரசங்க வாக்கியமாக வாசிக்கின்ற அந்த பகுதியிலேயும் அவர் நாம் நாடின துறைமுகத்தில் நம்மை வந்து கொண்டு சேர்க்கிறார் என்பதாக நாம் பார்க்கிறோம். அவருடைய வல்லமையையும் உண்மையையும் இது வெளிப்படுத்துகிறது. சில சமயங்களில் எதிர்பாராத வண்ணம் புயல் காற்று உன்னுடைய விசுவாச கப்பலின் மேல் வீசக்கூடும். உன்னை கர்த்தர் பல புதிய பாதைகளின் வழியாக நடத்த அவர் சித்தமுடையவராய் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதே. சூழ்நிலைகள் எப்படிப்பட்டவைகளாய் இருந்தாலும் அவற்றை கண்டு நீ கலங்கவோ பயப்படவோ வேண்டிய அவசியம் இல்லை. அன்பான தெய்வ பிள்ளையே, நீ நடத்தப்படும் எல்லா பாதைகளிலும் ஜெயத்தோடு கடந்து போகும்படியாக உன்னில் விசுவாசத்தை துவக்கினவரும் அதை முடிக்கப் போகிறவருமாயிருக்கிற உன் கப்பல் மாலுமியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ நோக்கிப்பார். எபிரேயர் பனிரெண்டு ஒன்று அதைத்தான் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரன் இருபத்தி ஏழாம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே சொல்லுகிறான், என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று கூறி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல நீயும் ஆண்டவரை தேடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். முப்பத்தி நான்காம் சங்கீதத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பாருங்கள். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். நீ நானும் இவ்விதமாய் கூற முடியுமா? கூற முடியும். எப்பொழுது? அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்பதாக முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே சங்கீதக்காரன் கூறுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உனக்கு ஒத்தாசை வருகின்ற பர்வதமாகிய உன் ஆண்டவராகிய இயேசுவுக்கு நேராகவே நீ உன் கண்களை எப்பொழுதும் ஏறெடுத்தரு. எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் உன்மேல் வைக்கப்பட்டிருப்பதை நீ கண்டு கொள்ள முடியும். அவர் உனக்கு சமயத்திற்கேற்ற ஆலோசனையும் போதனையும் அளித்து முற்றுமுடிய உன்னை ஜெயத்தோடு நடத்துவார். நீ சந்திக்கும் சோதனைகளில் அவர் உன்னை காண்கிற தேவனாக, உன்னை விசாரிக்கிற அன்புள்ள தகப்பனாக, சமயத்திற்கேற்ற சகாயராக, ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையானவராக உனக்கு வெளிப்படுவார்.
சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நூற்றி இருபத்தி மூன்றாவது சங்கீதம் ஒன்று மற்றும் இரண்டாவது வசனத்திலே பாருங்கள், பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே ஒரு நல்ல ஜெபத்தை அங்கே நமக்கு பார்க்கிறோமே. நீ அவருடைய முகத்தையே நோக்கிப்பார், அவருடைய சமூகத்தை அண்டிக்கொள், அப்பொழுது அவர் உன்னை முற்றிலுமாய் பொறுப்படுத்தி சமாதானத்தோடு வழி நடத்துவார். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நேரிடும் எல்லா சோதனைகளிலும் நீ உன்னை நோக்கி பார்ப்பாய் என்றால் பதட்டமடைகிறவனாயிருப்பாய், பலவீனப்பட்டு போய்விடுவாய். நீ உன்னை பார்க்கின்ற பொழுது உன் தோல்விகளும் உன்னுடைய பலவீனங்களுமே உனக்கு தென்படுவதினால் அவைகள் உன் விசுவாசத்தை குன்றி போக பண்ணிவிடும். நீ பிறர் மேல் உன் கண்களை பதிக்கும்போது அவர்களுடைய குறைகளும் பலவீனங்களும் அவர்களது அதைரியப்படுத்தும் வார்த்தைகளும் உன்னை இடர பண்ணிவிடும். நீ சூழ்நிலைகளை நோக்குவாய் என்றால் அவை உன் பாதையில் வன்மதில் போல் வழிமறித்து உன்னை மலைத்து நிற்கச் செய்துவிடும். ஆண்டவராகிய இயேசு வா என்று தன்னை அழைக்க அழைப்பிற்கு இணங்கி ஜலத்தின் மேல் நடக்க ஆரம்பித்த பேதுரு அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற வரைக்கும் யாதொரு பயமும் இல்லாமல் கலக்கமும் இல்லாமல் அவன் கடலின் மேல் நடந்தான். ஆனால் அவன் அவர் மேலிருந்த தன்னுடைய பார்வையை விலக்கி அலைகளையும் காற்று பலமாயிருக்கிறதையும் கண்ட மாத்திரத்திலே தண்ணீருக்குள் அமிழ்ந்து போகத் துவங்கினான். அருமையான தேவனுடைய பிள்ளையே, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சூழ்நிலையை பார்த்தபோது அவன் தன்னுடைய பலனின்மையை உணர்ந்து தன் விசுவாசத்தை இழந்து போனான். ஆனாலும் அவன் அவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்ட போது அவர் தம்முடைய கையை நீட்டி அவனை பிடித்து ரட்சித்தார். அவ்விதமாகத்தான் நீ உன் வாழ்க்கை பயணத்தில் சீராக சென்று நீ நாடின துறைமுகமாகிய சியோனை, புதிய எருசலேமை அடைந்து கொள்வதற்கான ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே நோக்கி நம்முடைய பயணத்தை தொடர்வதாகும். ஆம் தேவ பிள்ளையே, கர்த்தரை நோக்கி பார்த்தல் உன் வாழ்வில் மாபெரும் வெற்றியை தேடிக்கொண்டு வரும். நீ தொடர்ந்து முன்னேறி செல்லும்படியாக உன்னை தைரியப்படுத்துகிறது. உன்னுடைய சோதனைகளின் மத்தியில் துணிக்கும் அவருடைய சத்தம் கலங்கியிருக்கும் உன் உள்ளத்தை திடப்படுத்தும். கலங்கியிருக்கும் அநேக உள்ளங்களை நீயும் திடப்படுத்தக்கூடியவனாக மாறுவாய். அது உன் ஜீவியத்தையே முற்றிலும் மறுரூபப்படுத்தும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள் என்பதாக எபிரேய ஆக்கியோன் மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே குறிப்பிடுகிறார். பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு அவரையே நினைத்து கொள்ளுங்கள் என்பதாக குறிப்பிடுகிறார். அருமையானவர்களே, நாம் கிறிஸ்து இயேசுவை நுட்பமாக கவனித்து பார்க்கின்ற பொழுது அவருடைய திவ்ய சுபாவங்களை கண்டறிய முடியும். நம்முடைய வாழ்க்கையை குறித்த அவருடைய சித்தத்தையும் அவர் நம்மில் எதிர்பார்க்கும் ஜீவியத்தை பற்றிய வெளிப்படுத்தல்களையும் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடும். நாம் பல நெருக்கங்களினூடாக கடந்து செல்லும்போது நாம் மனிதரை சார்ந்து கொள்ளாமல் கர்த்தருடைய வல்லமையுள்ள கரமே நமக்கு துணையாயிருந்து பராக்கிரமம் செய்யும் என்பதை உணர்ந்து சகாயம் பெறும்படி ஜெபத்தின் மூலமாக கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர் நமக்கு விடுதலை தந்து நம் இருதயத்தில் மிகப்பெரிய சமாதானத்தை கட்டளையிடுவார். நீ உன் வாழ்க்கையில் பல போராட்டங்களை சந்திக்கும் போது தேவனுடைய சகாயத்தை தேடுவாய் என்றால், கொந்தளிப்பில் அகப்பட்ட படவில் தம்முடைய சீஷரோடு இருந்து இறையாதே அமைதலாயிரு என்று காற்றுக்கும் கடலுக்கும் கட்டளையிட்டவர் உன்னுடைய விசுவாச கப்பலிலும் உன்னோடிருந்து உன் வாழ்க்கையில் மிகுந்த அமைதல் உண்டாகச் செய்வார். அன்பான தேவ பிள்ளையே, இன்று உன் கவனம் எதின்மேல் இருக்கிறது? எதை நீ ஆர்வத்தோடு உற்று நோக்கி கொண்டிருக்கிறாய்? உன் கவனத்தை அதிகமாக ஈர்ப்பது எது? எவற்றின் மேல் நீ உன் மனதை பதித்திருக்கிறாய்? தொலைக்காட்சி பெட்டியின் முன் பல மணி நேரம் மெய்மறந்து உட்கார்ந்து அந்த காட்சிகளை உற்று நோக்கி ரசித்து கொண்டிருக்கிறாயோ? இல்லை என்றால் மொபைல் ஃபோனிலே தேவையற்ற காரியங்களை பார்த்து பார்த்து உன் மனதையும் மாம்சத்தையும் கெடுத்து கொண்டிருக்கிறாயோ? விலையேற பெற்ற உன் வாழ்க்கையை அது சீர்குலைத்து அழித்து கொண்டிருப்பதை நீ உணர்ந்து இப்பொழுதே உன் கண்களை அதை விட்டு திருப்புவாயா? திசை மாற முடியாத நிலையை நீ அடையும் முன்பாக இப்பொழுதே நீ விழிப்புணர்வடைவாயா? உன்னை திசை திருப்பி நேர்வழிப்படுத்தும்படி தேவன் உன்னை கனிவோடு உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். உன்மேல் நோக்கமாயிருக்கும் உன் நேச மீட்பரின் பாசமுள்ள கண்களை நீயும் நானும் நோக்கி பார்ப்போமா? செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வின் மாலுமியாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்களை அன்பின் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கை என்னும் கப்பல் திசை மாறி சென்றுவிடக்கூடாது என்பதற்காக ஆண்டவரே எங்கள் மேல் கரிசனையோடு எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற அன்பின் பிதாவே, எங்களுடைய கண்கள் எப்பொழுதும் உம்மை மாத்திரமே நோக்கி கொண்டிருக்கத்தக்கதாக வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே எங்களை வழிநடத்துகிற தகப்பனுடைய சத்திய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்தவர்களாக ஆண்டவரே உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரசன்னமாக்கி எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட உம்முடைய கரங்களில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.